அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஜின் வசியம் பாகம் 29 வசீகரம் மற்றும் ராஜதந்திர கோட்பாடுகளை கொண்ட பெல்கிஸ் அப்படிங்கிற ஒரு பெண் ஜின்னை பற்றி தெளிவாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஆற்றலை எப்படி கைவசப்படுத்தலாம், இந்த ஆற்றலை என்னென்ன விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். மற்றும் இது மிகவும் சக்தி வாய்ந்த ஆளுமைகளை கொண்ட ஒரு மர்மமான ஜின்னுன்னு கூட சொல்லலாம். இன்னொரு விஷயம், பெல்கிஸ்னதுமே உங்கள் எல்லாருக்குமே ஒரு நினைவுக்கு வரக்கூடிய விஷயம் என்னன்னா, சாலமோனோட புனைவுகளில் வரக்கூடிய செபாராணியுடைய கதாபாத்திரம் பேரும் பெல்கிஸ். அப்போ இது வேறு அது வேறு, இரண்டையும் போட்டு குழப்பிக் கொள்ள வேண்டாம். ஏன்னா அந்த காலகட்டத்துக்கு முன்னமே எத்தியோப்பியா மற்றும் ஏமனுடைய கலாச்சாரங்களில் வந்து சூரிய வழிபாட்டாளர்களால் வந்து மாலை நேர சடங்குகளில் வந்து இந்த பெல்கிஸை வந்து அந்த சடங்குகளில் வணங்கப்பட்டதாக தீர்க்க தரிசன பாரம்பரியங்களில் வந்து அறியப்படுகிறது. அது மட்டுமல்ல, மத்திய கிழக்கு மற்றும் வடகிழக்கு ஆப்பிரிக்காவில் வந்து பழங்கால கடவுளாகவும் காதல் தெய்வமாகவும் இந்த பெல்கிஸை வந்து வணங்கப்பட்டு வந்ததாக தெரிய வருகிறது. சரி, இந்த ஆற்றலை வந்து என்னென்ன விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம். அதாவது வணிக வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, அரசியல், பதவி, அங்கீகரிக்கப்பட்ட அந்தஸ்து, தலைமைத்துவம் மற்றும் அதிகாரப்பூர்வமான நிலை போன்ற விஷயங்களுக்காக வந்து இந்த சக்தியை வந்து நம்ம பயன்படுத்தலாம். மேலும் ஆன்மீக நுண்ணறிவு மற்றும் அகநிலை அனுபவங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றல்னு நம்ம இந்த ஆற்றலை பற்றி சொல்லலாம். மேலும் அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா மயக்குதல், ஈர்த்தல், கவருதல் மற்றும் மாந்திரீகம் போன்ற விஷயங்கள்லையும் வந்து பங்கெடுத்து கொள்ளக்கூடிய ஆற்றலாகும். காந்தத்தன்மை கொண்ட ஒரு வெற்றிகளை வந்து, அதாவது காந்தத்தன்மை கொண்டு ஈர்க்கக்கூடிய வெற்றிகளை ஈர்க்கக்கூடிய ஒரு ஆற்றல்னு நம்ம வந்து இந்த ஆற்றலை பார்க்கலாம். மற்றும் எதிரிகளையும் அபாயங்களையும் எதிர்கொண்டு ஒரு நல்ல பாதுகாப்பை கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படின்னு நம்ம வந்து ஆற்றலை சொல்லலாம்.
சரி, இந்த ஆற்றலை வந்து எப்படி நம்ம வந்து கைவசப்படுத்தலாம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். திங்கட்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை இரவு நடுநிசியில் வந்து ஒரு இருட்டான அறையில், ஜின்னுனாவே திரும்ப திரும்ப அதான் சொல்கிறோம், ஜின்னுகள்னாவே ஒரு இருளான டார்க்கு அறையில் ரூமில் வந்து அத்தர்கள், அதுக்குரிய அத்தர்களை தெளிச்சுட்டு, இந்த அத்தர்கள் வந்து சென்ட்டு வந்ததுக்குள்ள பரிமளம் அந்த தைலம் வந்து எப்படி தயார் பண்ணுறதுன்னு நான் கடைசியில் சொல்கிறேன். ஆனால் வந்து இந்த வாசனை திரவியங்களை தெளித்து விட்டு மேற்கு முகமாக திரும்பி, நம்ம ஜின்னுகளுக்கு பெரும்பாலுமே வந்து நம்ம மேற்கு முகமாக திரும்பி தான் வந்து நம்ம அழைக்கிற மாதிரி இருக்குது. பெரும்பாலான ஜின்னுகளுக்கு, சில ஜின்னுகளுக்கு மாறி வரும், ஆனால் பெரும்பான்மையான ஜின்னுகளுக்கு வந்து நம்ம மேற்கு முகமாகவே வந்து நம்ம திரும்பி அழைக்கிற மாதிரி தான் வரும். சரி, படையல்கள் எப்படின்னா மாதுளை, பேரிச்சை, தேன், ஆலிவாயில், திராட்சை, அத்திப்பழம், கொண்டக்கடலை போன்ற பருப்பு வகைகள், தானியங்கள், பால், பார்லி, சுவையான சூப்புகள், சப்பாத்தி போன்ற தட்டையான ரொட்டிகள், இனிப்பு வகைகள், அது மாதிரி வெள்ளை நிற பூக்கள் அல்லது வெளிர் நீல நிற பூக்களையும் இந்த ஆற்றலுக்கு வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம். மற்றும் இந்த ஆற்றலுக்கு சாதகமான உணவு வகைகளையும் வச்சு ரோஜா இதழ் சாம்பிராணி தூபமிட்டு அழைக்கலாம். அந்த நேரம் ஆழ்ந்த தியானத்தில் வந்து இவளை கம்பீரமான தோற்றத்தில் வந்து நம்மளால் காண முடியும். பெரும்பாலும் இது ஒரு கம்பீரமான தோற்றத்தில் வர்ற ஒரு ஆற்றல் தான், கொஞ்சம் அழகான ஆற்றல் தான். இருந்தாலும் ஒரு இது எப்படின்னா அதனுடைய கால்களை வந்து பெரும்பாலும் காட்டுறதில்லை. இது ஏன்னா ஆட்டுக்கால் மனித உடல் என பரிணமித்த ஆற்றலாகும். இந்த உடல் ரீதியான ஒழுங்கின்மையான வடிவமானது அவளுக்கு வந்து மாய பரிமாணத்தை சேர்க்கிறது. இது மாய பண்புகளையும் இயற்கையின் அடக்கப்படாத வளமான அம்சங்களையும் குறிக்கிறது. ஆக பெரும்பாலும் இது வந்து மனித நாகரிகத்திற்கு, அதாவது மனித நாகரிகத்துடன் வேறுபட்ட உயிரினம் என்று சொல்லலாம். மேலும் இந்த ஆற்றலை அனுஷ்டானம் பண்ணக்கூடியவர்களுக்கு வந்து அனுஷ்டானம் யார் பண்றாங்களோ அவங்களுக்கு விசுவாசமாக சேவை செய்யக்கூடிய ஒரு காம கிளத்தி அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா நம்முடைய வளர்ச்சிக்காக இந்த ஆற்றலை அனுஷ்டானம் பண்ணக்கூடியவங்க வளர்ச்சிக்காகவும் அவர்கள் மீது வந்து முழு விசுவாசத்தோடு, முழுமையான விசுவாசத்தோடும் அவர்களுக்கு அனைத்து விதமான சேவைகளையும் செய்யக்கூடிய ஒரு ஆற்றலாகும். அதனால தான் வந்து அதை வந்து ஒரு காமக்கிளத்தி அப்படின்னு நம்ம வந்து ஒரு குறிப்பிடலாம். எல்லா விதத்திலையுமே சேவை. இது அனுஷ்டானம் பண்ணக்கூடியவங்களுக்கு வந்து அனைத்து விதமான தேவைகளையும் பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படின்னு வந்து இந்த ஆற்றலை பற்றி நம்ம தெளிவாக நம்ம வந்து பார்க்க முடிகிறது. சரி, இதுக்கு வந்து ஒரு வாசனை திரவியம் தயார் பண்ணலாம்னு முன்னால் சொன்னோம் இல்லைங்களா? அதை வந்து எப்படி தயார் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறேன். அதாவது இது இந்த பெல்கிஸ்க்கு பிடிச்ச ஒரு வாசனை திரவியம் எப்படின்னா, ரோஸ், அது மாதிரி மில்க், சந்தனம், சிடார் மற்றும் வெண்ணிலா போன்ற எண்ணெய்கள் வந்து தூய்மையான எண்ணெய்களாக இருக்கணும். சும்மா கலந்த எண்ணெய்களை வந்து பயன்படுத்தாதீங்க. இந்த எசன்ஸுகளை வந்து இந்த இதை எடுத்து டாப்பு மிடில் பேஸ் அப்படிங்கிற விகிதாச்சாரத்தில் வந்து நீங்கள் மிக்சிங் பண்ணி ஒரு 0 டிகிரியில் வந்து ஃப்ரிட்ஜில் ஐஸ் பாக்ஸில் வச்சுட்டு ஒரு 7 நாள் கழித்து எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வாசம் ஏறி இருக்கும். அந்த வாசத்துக்கு இந்த வந்து அவருடைய வருகைக்கு வந்து ஒரு உற்சாகத்தை தரக்கூடிய அந்த வாசம். சரி, அடுத்து வந்து நம்ம ஹார்மோனுக்கு போகிறோம். சரி, இது வந்து எந்த ஹார்மோனோட தொடர்புடைய ஆற்றல் அப்படின்னா, மனநிலை, தூக்கம், செரிமானம், பசி போன்றவைகளை ஒழுங்குபடுத்துவதும் மற்றும் மகிழ்ச்சியை தரக்கூடிய செரட்டோனின் அப்படிங்கிற ஹார்மோனோட நெருங்கிய தொடர்புள்ள ஒரு ஆற்றல். உலோகத்தை பொறுத்தளவில் தங்கம், படிகத்தை பொறுத்தளவில் வைரம். சரி, அடுத்து பக்க விளைவு. ஏன்னா எந்த ஒரு சக்தியாக இருந்தாலும் சில பக்க விளைவுகள் வர்றது இயற்கை. இந்த ஆற்றலுக்கு வந்து பக்க விளைவுன்னு பார்த்தோம்னா புலனுணர்வு தொந்தரவுகளை ஏற்படுத்த வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதாவது புலனுணர்வு தொந்தரவுகளை ஏற்படுத்தலாம். சரி, ஓரளவுக்கு பக்க விளைவுகள் வந்து அதிகம் இல்லை, இந்த ஒரு விஷயம்தான் சொல்லலாம். அடுத்து வந்து ஓரளவுக்கு வந்து இந்த ஆற்றலை பற்றி ஓரளவுக்கு வந்து இந்த வீடியோவில் தெளிவுபடுத்திருக்கிறதுன்னு நம்புகிறேன். அப்படி இந்த ஆற்றலை பற்றியான சந்தேகங்கள் இருந்தால் வெளிநாட்டவர் வந்து வாட்ஸ்அப்லையும், உள்நாட்டவர்கள் வந்து நேரடியாகவும் போன்லையும் உங்களுடைய ஐயங்களை தொடர்பு கொண்டு ஐயங்களை தீர்த்து கொள்ளலாம். மேலும் இந்த ஆற்றலை வந்து எந்த ஒரு ஆற்றலாக இருந்தாலும் சரி, சமூகத்திற்கோ இயற்கைக்கோ குந்தகம் இல்லாமல் பயன்படுத்த வேண்டும். மகிழ்ச்சி.